ஏப்ரல் 9, பங்குனி 27. பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியத்தால் தெளிந்த கண்ணாடி போன்று என் மனத்தை நான் மாற்றி விடுவேனானால் பிறகு ஈசா, என் காட்சியில் இருப்பவன் நீ ஒருவனே. காம நுகர்ச்சி மனிதனை விலங்கு நிலையில் வைக்கிறது. அருள் நாட்டமாக அதை மாற்றிவிட வேண்டும். அதனால் விந்து தாரணை ஏற்படுகிறது. கற்பு என்பது அதுவே. 14 வருஷ காலம் மனம் மொழி மெய்யால் பிரம்மச்சரியம் கலையாதிருப்பவர்க்கு மேதை என்ற புதிய நாடி உண்டாகிறது. அறிவு தெளிதற்கு அது துணையாகிறது. கட்டக்கழன்று கீழ்நான்று வீழாமல் அட்டத்தைக் கட்டி அடுப்பை அணைகோலி விட்டத்தை பூட்டி மேற்பையை தாட்கோத்து நட்டமிருக்க நமனில்லைதானே. திருமந்திரம்.